Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீதித்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அலுவலக உதவியாளர் உட்பட எக்கச்சக்கமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. பர்மனன்ட் ஜாப் தான். ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். இதற்கான முழு விவரங்கள் பார்க்கலாம் வாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. நம்ம ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எந்த மாவட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, சேலம் மாவட்டத்திற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேலம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீதித்துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், examiner, reader, senior bailiff, junior bailiff, cleanliness worker, gardener, watchman, night watchman cum masalchi, masalchi cum night watchman, watchman cum masalchi, masalchi பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மூன்று விதமான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒன்பது, தொண்ணூற்று ஒன்று, நூற்று ஐம்பத்தி ஏழு. ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். மாவட்டத்தின் பெயர் பார்த்தீங்கன்னா சேலம். தமிழ்நாட்டில் உள்ள சேலம் மாவட்ட நீதித்துறையில் அலுவலக உதவியாளர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பதவிக்கான நேரடி தேர்விற்கு இணையதளம் வாயிலாக மட்டுமே தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. தமிழ்நாடு அடிப்படை பணி சிறப்பு விதிகள் வகுப்பு ஃபோரின் கீழ் உள்ள பதவிகள் இது. அலுவலக உதவியாளர் பார்த்தீங்கன்னா பதினோரு கரடுகள் வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுபாலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறுரூபா தராங்க. ஸோ இதற்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா S C, S A, S T and D W of all கேஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயது. M B C, T C, B C O B C M and B C M முப்பத்தி நான்கு, அதர்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டு. ஸோ இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா மிதிவண்டி ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். மற்ற அனைத்தும் சமமாக இருக்கும் பொழுது ஓட்டுநர் உரிமம் பெற்றிருப்பவருக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா B C, O B C M, B C M, M B C, T C others பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா for each post. S C, S A, S T, different ability person and D W F all கம்யூனிட்டிக்கும் fees வந்து கிடையாது.
செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொது எழுத்து தேர்வு, செய்முறை தேர்வு, வாய்மொழி தேர்வு. ஸோ இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆட்களை வந்து தேர்வு செய்கிறாங்க. அதுக்கடுத்தாக சேலம் மாவட்ட நீதித்துறையில் பார்த்தீங்கன்னா நகல் பரிசோதகர், நகல் வாசிப்பாளர், முதுநிலை கட்டளை நிலைவே நிறைவேற்றுனர் மற்றும் இளநிலை கட்டளை நிறைவேற்றுனர் பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதில் நகல் பரிசோதகர்கள் நான்கு கட்டிடங்கள், சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம். நகல் வாசிப்பாளர் ஒரு கட்டிடம், சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம். முதுநிலை கட்டளை நிறைவேற்றுனர் எட்டு காலிடங்கள், சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரத்து தொள்ளாயிரம். இளநிலை கட்டளை நிறைவேற்றுனர் பதினான்கு காலிடங்கள், சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பத்தொம்போதாயிரம் ரூபாயிலேருந்து அறுபத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம். ஸோ இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பத்தாம் வகுப்புக்கு மேல் நீங்கள் படிச்சிருந்தாலும் நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். பன்னெண்டாம் வகுப்பு எனி டிகிரி முடிச்சிருந்தாலும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொது எழுத்து தேர்வு, வாய்மொழி தேர்வு அடிப்படையில் ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சேலம் மாவட்ட நீதித்துறையில் பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர், தோட்ட பணியாளர், காவலர், இரவு காவலர், இரவு காவலர் மற்றும் மசால்ச்சி, காவலர் மற்றும் மசால்ச்சி மசால்ச்சி பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஒவ்வொரு போஸ்டிங் வைஸாக எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கிறத நம்ம பார்க்கலாம். தூய்மை பணியாளர் பதினான்கு காலிடங்கள், தோட்ட பணியாளர் ஒரு காலிடம், காவலர் இரவு காவலர் நாற்பத்தி நான்கு காலிடங்கள், இரவு காவலர் மற்றும் மசால்ச்சி நான்கு காலிடங்கள், காவலர் மற்றும் மசால்ச்சி இரண்டு காலிடங்கள், மசால்ச்சி பதினேழு காலிடங்கள். சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுபாலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறுரூபா தராங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொது எழுத்து தேர்வு, செய்முறை தேர்வு, வாய்மொழி தேர்வு. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலை வாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.